கட்சி மனப்பான்மை. கட்சி மனப்பான்மை நல்லதா என்று கேட்டால் சாதாரண மனிதர்கள் என்ன சொல்வார்கள்? அது நல்ல பழக்கம் அல்ல, அது பிரிவினையை ஏற்படுத்தும், ஆகவே அது வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் என்ன சொல்கிறார் தெரியுமா? கட்சி மனப்பான்மை இருப்பது ஒரு விதத்தில் என்னை பொறுத்தவரை நல்லது என்று சொல்கின்றார். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆனால் அவர் அதைத்தான் சொல்லியிருக்கின்றார். எதற்காக கட்சி மனப்பான்மை ஓரளவிற்கு நல்லது என்று சொல்கிறார் தெரியுமா? இரண்டு கட்சிகள் அது மூன்று கட்சிகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. அப்படி இருக்கும் பொழுது எந்த கட்சி திறமையாக இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கட்சிகள் இருப்பது அல்லது குழுக்கள் இருப்பது அவசியம் என்று சொல்கின்றார். இது என்ன கண்ணோட்டம்? மனித பார்வையில் இது நல்லது என்பது தெளிவு. ஏனென்று கேட்டால், ஒரு நாட்டில் பல கட்சிகள் இருக்கின்றது. எந்த கட்சி திறமையாக ஆட்சி செய்கின்றதோ அந்த கட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள் தங்களுக்கென. மனிதர்கள் பார்வையில் வேண்டுமானால் இது நல்லது என தெரியலாம். ஆனால் பவுல் அதன் வழியாக கிறிஸ்தவர்களுக்கு என்ன போதிக்கிறார் தெரியுமா? கடவுள் பார்வையில் கிறிஸ்தவர்கள் யாருமே கட்சி மனப்பான்மையோடு செயல்படக்கூடாது, அது தவறானது என்ற கருத்தை பதிவு செய்கின்றார். ஏனென்று கேட்டால், கட்சி மனப்பான்மையோடு இருக்கும் பொழுது திறமை வெளிப்படும், பக்குவம் வெளிப்படும். ஆனால் அது யாரை உயர்த்தி பிடிக்கும்? அந்த கட்சியையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் தான் உயர்த்தி பிடிக்குமே ஒழிய கடவுளை உயர்த்தி பிடிக்காது. அதே சமயத்தில் தனது கட்சியை சாராதவர்களையும் அது உயர்த்தி பிடிக்கவே பிடிக்காது. அப்படி பார்க்கும் பொழுது கட்சி மனப்பான்மை இல்லாத இடத்தில் என்ன நடக்கும்? அன்பு இருக்கும். அந்த அன்பு கடவுளை உயர்த்தி பிடிக்கும். அந்த அன்பு மற்ற எல்லாரையுமே உயர்த்தி பிடிக்கும். இப்படி பார்த்தால் கட்சி மனப்பான்மை இல்லாத இடத்தில் கடவுளும் மனிதர்களும் முக்கியத்துவம் பெறுகிறார்கள், முதன்மை பெறுகிறார்கள் என்பது தெளிவு. இதை நாம் இப்பொழுது தெளிவாக உணர்ந்திருப்போம். கட்சி மனப்பான்மை மக்களிடத்தில் வேண்டுமானால் திறமையை வளர்க்கலாம். ஆனால் திருச்சபையோ கடவுளின் இடமோ நமது திறமையை காட்டக்கூடிய இடம் அல்ல. அங்கு அன்பு மட்டுமே காட்டப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் கிறிஸ்தவர்களிடையே கட்சி மனப்பான்மை இருக்க வேண்டாம்.